நாமக்கல் அருகே ராஜஸ்தான் மாநில கொள்ளை கும்பலை காவல்துறையினர் மடக்கி பிடித்தபோது தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்றதால் கொள்ளையர்களில் ஒருவன் சுட்டுக் கொல்லப்பட்டான். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பச்சாம்பாளையம் பகுதியில் இன்று காலை பெட்டக சரக்குந்து ஒன்று வேகமாக சென்றது. அப்போது பள்ளிக்கு சென்ற குழந்தைகள் மீது மோதும் வகையில் சென்றதால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதைத் தொடர்ந்து அங்கிருந்த இரண்டு மகிழுந்துகள் நான்கு இருசக்கர ஊர்திகள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் வந்த காவல்துறையினர் பெட்டக சரக்குந்தை பின்தொடர்ந்து சென்று மடக்கி பிடிக்க முயற்சி செய்தனர். ஆனால் பெட்டக சரக்குந்து காவல்துறையினர் மீது மோதும் வகையில் சென்றதால் காவல்துறையினர் அருகில் இருந்த கற்களை எடுத்து சரக்குந்தை தாக்கினர். இதனால் நிலை குலைந்த ஓட்டுநர் சாலையின் நடுவில் சரக்குந்தை நிறுத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இதனையடுத்து காவல்துறையினர் அந்த பெட்டக சரக்குந்தை ஆய்வு செய்தபோது அதனுள்ளே வடமாநில இளைஞர்கள் சிலர் துப்பாக்கியுடன் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக சரக்குந்தின் கதவை மூடிவிட்டு மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து கண்காணிப்பாளருடன் வந்த அதிரடிப்படையினர் சரக்குந்தை சுற்றி வளைத்தனர். ஈரோட்டில் இருந்து சேலம் செல்லும் சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. பெட்டக சரக்குந்து காட்டுப்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. அதற்குள் ராஜஸ்தானைச் சேர்ந்த ஐந்து பேர் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் இருந்துள்ளனர். வங்கி ஏடிஎம் எந்திரங்களும் சரக்குந்தில் இருந்துள்ளன. அவர்கள் கேரள மாநிலம் திருச்சூரில் உள்ள மூன்று ஏடிஎம் எந்திரங்களை கொள்ளையடித்துவிட்டு தப்பி வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை கைது செய்ய முயன்றபோது காவலர்களை தாக்கிவிட்டு கொள்ளையர்கள் தப்பிக்க முயற்சித்தனர். இதனால் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொள்ளை கும்பலைச் சேர்ந்த ஒருவன் உயிரிழந்தான், மற்றொருவன் படுகாயமடைந்தான். மற்ற மூன்று பேரையும் கைது செய்த நாமக்கல் மாவட்ட காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த கொள்ளையனின் உடல் உடற்கூராய்வுக்காக பள்ளிப்பாளையம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.